அனைவருக்கும் வணக்கம். விருது பெறவிருக்கும் சாதனையாளர்களை அவர்களின் அனுபவங்கள் பகிர அன்புடன் அழைக்கின்றேன். முதலாவதாக உலக சதுரங்க சாம்பியன் A.S. சர்வானிகா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதுவை தமிழ்ச்சங்க வளாகத்தில் பாரதி பிறந்தநாள் விழா ஒருங்கிணைத்து முத்தமிழ் கலைச்சங்கம் சார்பில் இளம் சதுரங்க வீராங்கனை சர்வானிகா அவர்களுக்கு வந்து சிறப்பு செய்து மகிழ்ந்தோம். நீங்கள்லாம் வந்திருந்தீங்க, வாழ்த்துனீங்க, மகிழ்ச்சி. யார் இந்த சர்வானிகா அப்படின்ட்டு சிலவங்க கே கேட்டாங்க. அப்போ வந்து நம்ம சொல்லியிருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இளம் சதுரங்க வீராங்கனையாக வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ஏழு வயசுலேயே வந்து ஆறு தங்கப்பதக்கம். அதை விட முக்கிய செய்தி என்னென்னா, நூறு சதவீதம் வந்து அந்த போட்டியில் வந்து தோல்வியே அடையலை. அவங்க வந்து ஒரு அரசு பள்ளி மாணவி. அதாவது வந்து அவங்க பெற்றவங்க எப்படின்னாக்கா வந்து அந்த குழந்தைய வந்து போட்டிக்கு கூட்டிகிட்டு போவாங்க. வர்றதுக்கு வந்து நேரம் வந்து தவறும். அப்போ அவங்களுடைய உறக்கத்துக்கு அவங்க பயன்படுத்தும் இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம், பேருந்து நிலைய வளாகம், இது மாதிரியான இடத்துல தான் வந்து அவங்களுடைய தூக்கத்தை நேரத்தை வந்து கழித்து முழுவதும் பேருந்து பயணத்திலே போயிட்டு தன்னுடைய குழந்தைகளுக்காகவே வாழும் அவர்களை வாழ்த்துகிறோம். சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குழந்தைகள் தினம் அன்று நம்ம வந்து இதே புதுவை தமிழ்ச்சங்க வளாகத்தில் வந்து ஒரு குழந்தைய சிறப்பு செய்தோம். யூபி சஞ்சனான்னு. அதாவது வந்து வில் அம்பு விடுறதுல வந்து இந்திய தரவரிசை பட்டியலில் வந்து நூற்றி எண்பதாவது இடத்தை நோக்கி வந்து அவங்க பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை விட என்னன்னாக்கா உலக லெவலில் வந்து இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு குழந்தையாக வந்து அவங்க வந்து விளங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தற்போது வந்து அவங்களுக்கு வந்து பத்து வயசாகுது. அவங்க தந்தையும் தாயும் முழு நேரமும் தன்னுடைய குழந்தைகளுக்காகவே வந்து செலவு செய்கிறதுக்கு தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுபோல் தான் இந்த சர்வானிகாவுடைய தந்தையும் தாயையும் நம்ம வந்து பார்க்குறோம். குழந்தையாக இருக்கும்போதே சர்வானிகா அந்த சிலம்பம்லாம் வந்து நல்லா சுற்றுறாங்க, அதுவும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மகாபலிபுரத்தில் வந்து ஒரு செஸ் சாம்பியன் இது செஸ் போட்டி ஒன்று நடந்துச்சு. நாற்பத்தி நாலாவது செஸ் போட்டியாக அது வந்து மகாபலிபுரத்தில் வந்து பெருசாக நடந்துச்சு. வெளிநாட்டுக்காரவங்களாம் வந்து விளையாடினாங்க, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஒரு பார்வையாளராக போன இந்த சர்வானிகா வந்து பார்வையாளர்கள் வந்து விளையாடக்கூடிய வந்து ஒரு செஸ்ஸு காய் நகர்த்தல் போட்டியில் வந்து இந்த பாப்பா வந்து விளையாடிச்சு. அப்போ வந்து வெளிநாட்டு போட்டியாளர் வந்து சர்வானிகா கூட தோ போட்டி போட்டு வந்து தோல்வியை தழுவினார். அதான் முக்கியம். அப்போ தான் வந்து சர்வானிகா வந்து மீடியாக்கள்லாம் வந்து படம் பிடிச்சி யார் இந்த சர்வாணிகா அப்படின்னு வந்து தேட ஆரம்பிச்சுது. இவங்க வந்து அரியலூர் மாவட்டம் வந்து உடையார்பாளையத்தை சேர்ந்த இவங்க தந்தையார் பேர் வந்து சரவணன், தாயார் வந்து அன்பு ரோஜா. பெரும்பாலும் வந்து இவங்களுடைய தாயார் தான் வந்து எல்லா போட்டிக்கும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து அரசு பள்ளி மாணவி பாப்பா. குடும்ப கஷ்ட சூழ்நிலையிலையும் வந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக வந்து இந்த தாய் தந்தையர் வந்து தன்னுடைய நேரங்களை வந்து செலவழித்து செயல்படுத்த பார்த்தாக்கா ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த முத்தமிழ் கலைச்சங்கமம் சார்பில் வந்து நாங்கள் வந்து இந்த பாப்பா வந்து மேடையேற்றி பெருமைப்படுத்துகிறோம். நாளைக்கு இந்த பாப்பாவுக்கு வந்து பின்னாடி நிறைய மேடைகள் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து பெருமையோடு நம்ம சொல்லலாம், பாப்பாவுக்கு வந்து முதல் அங்கீகாரம், முதல் மேடை வந்து மேடையில் வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக வர வச்சு நம்ம வந்து கௌரவிச்சிருக்கிறோம் அப்படின்றத வந்து நமக்கு வந்து ஒரு பெருமையான ஒரு செய்தியாக தான் இந்த நேரத்தில் வந்து நம்ம பகிர்கிறோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. மீண்டும் காணொலி பார்ப்போம். நமது தமிழ்குயில் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வாழ்த்தி மகிழுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய காணொலிகளை வந்து அடுத்த நபர்களுக்கு வந்து நீங்கள் பகிர்ந்து அளிச்சிங்கனாக்கா ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா இதை பார்த்துட்டு மறுபடியும் வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சர்வானிகா. நான் வந்து இன்டர்நேஷ்னல் செஸ் சாம்பியன். நான் வந்து first first Thiruvarur under seven state விளையாண்டேன். அதில் வந்து நான் சாம்பியன் ஆனேன். அப்புறம் நான் under eight state Chennai Tambaram Velammal ஸ்கூலில் விளையாண்டேன். அப்புறம் எனக்கு ஏஜ் சிக்ஸு. நான் அண்டர் எயிட் ஸ்டேட்டில் நான் செகண்ட் வந்தேன். அப்புறம் நான் அண்டர் செவன் நேஷ்னல் குஜராத்துக்கு செலக்ட் ஆனேன். அங்கே நான் லெவன் அவுட் ஆஃப் லெவன் எடுத்து நேஷ்னல் ரெக்கார்ட் பண்ணேன். அப்புறம் நேஷ்னல் அப்புறம் நான் நேஷ்னல் நேஷ்னல் ஸ்கூல்ஸ் ஒடிசாவில் விளையாண்டேன். அங்கே ஒடிசாவில் வந்து அங்கேயும் நான் சாம்பியன் ஆனேன். அப்புறம் ஏஷியன் ஸ்கூல்ஸ் வந்து ஸ்ரீலங்காவில் நடந்துச்சு. அங்கே பிளிட்ஸ், ரேபிட், ஸ்டாண்டர்ட்னு மூணு பிரிவு நடந்துச்சு. அங்கே நான் பிளிட்ஸில் செவன் அவுட் ஆஃப் செவன், ரேபிட்ல செவன் அவுட் ஆஃப் செவன், ஸ்டாண்டர்டில் நைன் அவுட் ஆஃப் நைன் எடுத்து மொத்தம் டோட்டலாக twenty three out of twenty three எடுத்து ஏஷியன் ரெக்கார்ட் பண்ணேன். அப்புறம் அப்புறம் ஏஷியன் ஏஷியன் யூத் வந்து துபாயில் நடந்துச்சு. அதில் வந்து ஸ்ரீலங்காவில் ஆறு கோல்டு வின் பண்ணேன். அப்புறம் துபாயில் அஞ்சு கோல்டு ஒரு சில்வர் வின் பண்ணேன். அப்புறம் காமன்வெல்த் மலேசியாவில் நடந்துச்சு, அங்கே ஸ்டாண்டர்டும் பிளிட்ஸும் நடந்துச்சு, அங்கேயும் நான் ரெண்டு கோல்டு வின் பண்ணேன். அப்புறம் நான் வந்து வேர்ல்டு ஜார்ஜியாவில் விளையாண்டேன், பிளிட்ஸும் ரேப்பிடும். நான் வந்து ரேப்பிடில் பிரான்ஸும் பிளிட்ஸில் ஃபோர்த்தும் வின் பண்ணேன். நம்ம வேர்ல்டில் ஃபஸ்ட்டு வந்தால் தான் நம்மளோட இந்தியன் நேஷ்னல் anthem வந்து ஒலிக்க விடுவாங்க. அதனால இந்த டைம் வந்து அல்பேனியாவில் நான் வேர்ல்டு ரேப்பிடில் சாம்பியனும் பிளிட்ஸில் சில்வரும் வின் பண்ணேன். இப்போ நான் ரேப்பிடில் சாம்பியன் ஆன சாம்பியன் ஆனனால இந்த ஏப்ரல் வந்து அல்பேனியாவில் நம்மளோட இந்தியன் நேஷ்னல் anthem ஒலிக்க விட்டப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் நான் தான் Asia's youngest woman candidate master ஆகியிருக்கேன். அப்புறம் அப்புறம் ஒலிம்பியாடில் போட்ஸ்வானா ஃபிடே செக்ரட்டரியை வின் பண்ணேன். அது ஏழு வயசில் வின் பண்ணப்ப அது ரொம்ப அங்கே வைரல் ஆனிச்சு. இப்போ நான் டூ தௌசண்ட் எல்லோ பாயிண்ட்ஸ் கடந்திருக்கேன். நான் இப்போ தான் ஒம்பது வயசுலேயே நான் டூ தௌசண்ட் எல்லோ பாயிண்ட்ஸ் கடந்துட்டேன். எல்லாருமே பதினோரு வயசுல தான் கடந்திருக்காங்க. எனக்கு பாரதியார்னா ரொம்ப பிடிக்கும். பாரதியாரோட பாடல் வந்து அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அந்த பாட்டு வந்து எப்போ நான் விளையாட போனாலும் அச்சம் இல்லாமல் போய் விளையாண்டு எல்லாரையும் ஜெயிப்பேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thank you.